வணக்கம். ஆப்பிள் டிவியின் புதுச்சேரியில் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். வணக்கம். இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
புதுச்சேரியில் இன்று ஒரே நாளில் 3க்கும் மேற்பட்ட இடங்களில் கஞ்சா மற்றும் போதைப் பொருட்களை விற்பனை செய்தவர்களை கைது செய்து சிறையில் அடைத்த காவல்துறையினர். புதுச்சேரியில் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகள் உட்பட 27 வேட்பாளர்களின் மனுக்கள் ஏற்கப்பட்டன. காரைக்கால் மாவட்ட 11 மீனவ கிராம பிரதிநிதிகள் ஆலோசனைக் கூட்டத்தில் நாடாளுமன்ற தேர்தலை புறக்கணிக்க உள்ளதாக அறிவித்துள்ளதால் பரபரப்பு ஏற்பட்டது.
இனி விரிவான இன்றைய நிகழ்வுகளின் தொகுப்பு.
புதுச்சேரி ரெட்டியார்பாளையம் அரசு உயர்நிலைப் பள்ளியின் அருகே கஞ்சா விற்பனையில் ஈடுபட்ட இளைஞரை கைது செய்த போலீசார் அவரிடமிருந்து ரூபாய் 5000 மதிப்புள்ள கஞ்சா பொட்டலங்களையும் பறிமுதல் செய்தனர். புதுச்சேரி ரெட்டியார்பாளையம் அரசு உயர்நிலைப் பள்ளியின் அருகே மாணவர்கள் மற்றும் அப்பகுதி இளைஞர்களுக்கு கஞ்சா விற்பனை செய்யப்படுவதாக ரெட்டியார்பாளையம் காவல் நிலையத்திற்கு புகார் வந்தது. இதனைத் தொடர்ந்து ஆய்வாளர் முத்துக்குமார், உதவி ஆய்வாளர் கலையரசன் தலைமையிலான போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது சந்தேகப்படும்படி நின்றிருந்த 2 பேரை போலீசார் பிடிக்க முயன்ற பொழுது அதில் ஒருவர் தப்பி சென்றார். பிடிப்பட்ட ஒருவரை காவல் நிலையம் அழைத்து சென்று விசாரணை மேற்கொண்டது. எல்லைப்பிள்ளை சாவடி பஜனிமட தெருவை சார்ந்த மணிவண்ணன் என்பதும் அப்பகுதியில் பள்ளி மாணவர்கள் மற்றும் இளைஞர்களுக்கு கஞ்சா விற்பனை செய்து வந்ததும் தெரிய வந்தது. இதனையடுத்து மணிவண்ணனை கைது செய்த போலீசார் அவரிடமிருந்து ரூபாய் 5000 மதிப்புள்ள கஞ்சா பொட்டலங்களை பறிமுதல் செய்தனர். மேலும் தப்பி சென்ற அவனது கூட்டாளி சூர்யாவை போலீசார் தேடி வருகின்றனர். சேதராப்பட்டு பகுதியில் கஞ்சா விற்பனையில் ஈடுபட்ட 4 பேர் கொண்ட கும்பலை போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரி துத்திப்பட்டு வழுதாவூர் சாலையில் உள்ள தனியார் தொழிற்சாலை அருகில் கஞ்சா விற்பனை நடைபெறுவதாக சேதராப்பட்டு போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. இதனையடுத்து சப் இன்ஸ்பெக்டர் ராஜேஷ் மற்றும் போலீசார் அங்கு விரைந்து சென்றனர். போலீசாரை பார்த்ததும் 4 பேர் கொண்ட கும்பல் அங்கிருந்து தப்பி செல்ல முயன்றது. போலீசார் அவர்களை மடக்கி பிடித்து சோதனையிட்டனர். அவர்களிடம் 70 கிராம் கஞ்சா பொட்டலங்களை மறைத்து வைத்திருந்தது தெரிய வந்தது. இதனையடுத்து 4 பேரையும் காவல் நிலையம் கொண்டு சென்று விசாரணை மேற்கொண்டது. விழுப்புரம் மாவட்டம் சித்தலம்பட்டு பகுதியை சார்ந்த சிவா, வயது 22, புதுச்சேரி விநாயகப்பட்டு ராஜேஸ்வரி நகரை சார்ந்த மணிகண்டன், வயது 36, விழுப்புரம் கழுத்திரம்பட்டு ராஜதுரை, வயது 26, அஜித்குமார், வயது 25 என்றும் தெரிய வந்தது. இதனையடுத்து அவர்களை கைது செய்த போலீசார் அவர்களிடமிருந்து 70 கிராம் கஞ்சா பொட்டலங்கள், 2 பைக், 4 செல்போன்களை கைப்பற்றினர். பின்னர் 4 பேரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர்.
புதுச்சேரியில் தனியார் தொழிற்சாலை அருகே தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்களை விற்பனை செய்த வாலிபரை போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரி நெட்டப்பாக்கம் தொகுதிக்குட்பட்ட கரியமாணிக்கம் வடகொல்லி சாலையில் உள்ள தனியார் இரும்பு தயாரிக்கும் தொழிற்சாலையின் அருகே அரசால் தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்கள் விற்பனை செய்வதாக நெட்டப்பாக்கம் காவல் நிலையத்திற்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதனையடுத்து உதவி ஆய்வாளர் வீரபத்ரன் தலைமையிலான போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது சந்தேகப்படும்படி நின்றிருந்த வாலிபரை மடக்கி பிடித்து விசாரணை செய்ததில் மடுகரை ராம்ஜி நகரை சார்ந்த ஆதி நாராயணன், வயது 21 என்பதும் அரசால் தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்களை விற்பனை செய்து வந்ததும் தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து அவரை கைது செய்த போலீசார் அவரிடமிருந்து சுமார் 14,000 மதிப்புள்ள போதைப் பொருட்களை பறிமுதல் செய்தனர். அதனைத் தொடர்ந்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையிலும் அடைத்தனர். புதுச்சேரியில் சிறுமிக்கு பாலியல் தொல்லை அளித்த வழக்கில் இளைஞருக்கு ஓராண்டு சிறை தண்டனை விதித்து நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. புதுச்சேரி செல்லிப்பட்டு பகுதியை சார்ந்தவர் தினேஷ், வயது 23. கார் டிரைவரான இவருக்கு திருமணமாகி குழந்தை உள்ளது. இவர் அதே பகுதியை சார்ந்த 16 வயது சிறுமிக்கு பாலியல் தொல்லை அளித்துள்ளார். இதை கண்டித்த அந்த சிறுமியின் தாய்க்கு கொலை மிரட்டல் விடுத்துள்ளார். இது குறித்த புகாரின் பெயரில் திருக்கனூர் போலீசார் போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து தினேஷை கைது செய்தனர். புதுச்சேரி போக்சோ நீதிமன்றத்தில் நடைபெற்ற வழக்கில் தீர்ப்பளிக்கப்பட்டது. அதன்படி குற்றம் சாட்டப்பட்ட தினேஷுக்கு ஓராண்டு சிறை தண்டனை விதித்து நீதிபதி சோபனா தேவி உத்தரவிட்டார். மேலும் பாதிக்கப்பட்ட சிறுமியின் குடும்பத்திற்கு ரூபாய் 50,000 நிவாரண உதவி வழங்கவும் அவர் உத்தரவிட்டார். அரசு தரப்பில் வழக்கறிஞர் பச்சையப்பன் ஆஜரானார். நில அபகரிப்பு கும்பல் மீது நடவடிக்கை எடுக்க கோரி பெரிய கடை காவல் நிலையத்தை சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் நேரு அவர்களின் தலைமையில் வியாபாரிகள் முற்றுகையிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி பெரியகடை சட்டப்பேரவை தொகுதி கோவிந்த சாலை ஒத்தவாடி வீதியை சார்ந்தவர் ஐயூ. 58 வயதான இவர் குபேர் சந்தையில் மளிகை கடை நடத்தி வந்தார். இவர் கடந்த 7ஆம் தேதி அவரது வீட்டில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். இவருக்கு வாரிசுகள் யாரும் இல்லை என்றும் கூறப்படுகிறது. இதனையடுத்து அவரது கடையை சிலர் ஆக்கிரமிக்க முயன்ற பிரச்சனையில் மனமுடைந்துதான் அயூப் தற்கொலை செய்து கொண்டதாக புகார்கள் எழுந்தன. இதில் தொடர்புடையவர்கள் மீது பெரியகடை போலீசார் வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பல்வேறு அமைப்புகளும் வலியுறுத்தி வந்தன.
இந்த கோரிக்கையை வலியுறுத்தி உருளையன்பேட்டை தொகுதியின் சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் நேரு அவர்களின் தலைமையில் பொதுநல அமைப்பினர், கோவிந்த சாலை பள்ளிவாசல் ஜமாத்தார்கள், வியாபாரிகள், பொதுமக்கள் பெரிய கடை காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அவர்களை தடுத்து நிறுத்திய போலீசார் குற்றவாளிகள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறினர். மேலும் நில அபகரிப்பு கும்பல் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தப்படும் என்றும் போலீசார் உறுதியளித்தனர். இதனையடுத்து முற்றுகையில் ஈடுபட்டோர் கலைந்து சென்றனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரியில் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகள் உட்பட 27 வேட்பாளர்களின் மனுக்கள் ஏற்கப்பட்டன. முக்கிய கட்சிகளின் தரப்பில் தாக்கலான 3 மாற்று வேட்பாளர்கள், 4 சுயேட்சைகள் உட்பட 7 பேரின் மனுக்கள் நிராகரிக்கப்பட்டன. புதுவை மக்களவை தொகுதியில் போட்டியிட 37 வேட்பாளர்கள் 45 வேட்புமனு தாக்கலை தாக்கல் செய்தனர். வேட்புமனுக்கள் மீதான பரிசீலனை இன்று மாவட்ட தேர்தல் அதிகாரி அலுவலகத்தில் நடைபெற்றது. மாவட்ட தேர்தல் அதிகாரி குலோத்துங்கன் தலைமையில் அதிகாரிகள் மனுக்களை பரிசீலனை செய்தனர். இதில் பாஜக வேட்பாளர் நமச்சிவாயம், அதிமுக வேட்பாளர் தமிழ்வேந்தன் உள்ளிட்டோர் நேரடியாக பங்கேற்றனர். மற்ற கட்சிகளின் சார்பில் பிரதிநிதிகள், சுயேட்சைகள் பங்கேற்றனர். வேட்புமனுக்கள் தனித்தனியாக பரிசீலனை செய்யப்பட்டது. இதில் அரசியல் கட்சிகளின் வேட்பாளர்கள் மனுக்கள் ஏற்கப்பட்டுள்ளது. மாவட்ட தேர்தல் அதிகாரி குலோத்துங்கன் அவர்கள் கூறுகையில், புதுச்சேரி மக்களவைத் தேர்தலில் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகள், பதிவு செய்யப்பட்ட கட்சிகள், சுயேட்சை உட்பட 34 வேட்பாளர்கள் 45 மனுக்களை தாக்கல் செய்தனர். 34 வேட்பாளர்கள் சமர்ப்பித்த 45 வேட்பு மனுக்களில் 27 வேட்பாளர்கள் சமர்ப்பித்த 36 வேட்பு மனுக்கள் ஏற்கப்பட்டது. 7 வேட்பாளர்களின் 9 மனுக்கள் நிராகரிக்கப்பட்டது. வேட்பாளர்கள் தங்கள் வேட்பு மனுவை வருகின்ற 30ஆம் தேதி திரும்ப பெறலாம். அன்று வேட்பாளர்களுக்கான சின்னங்கள் ஒதுக்கப்பட்டு போட்டியிடும் வேட்பாளர்கள் இறுதி பட்டியலில் வெளியிடப்படும் என்றார். காரைக்கால் மாவட்ட 11 மீனவ கிராம பிரதிநிதிகள் ஆலோசனைக் கூட்டத்தில் நாடாளுமன்ற தேர்தலை புறக்கணிக்க உள்ளதாக அறிவித்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. காரைக்கால் மாவட்டத்தில் காரைக்கால் மேடு, கிளிஞ்சல் மேடு, காசக்குடி மேடு உள்ளிட்ட 11 மீனவ கிராமங்களில் சுமார் 10,000க்கும் மேற்பட்டோர் மீன்பிடி தொழில் செய்து வருகின்றனர். இந்நிலையில் கடலில் மீன்பிடித்து செல்லும் மீனவர்களை இலங்கை கடற்படை கைது செய்வதும் விடுவிப்பதும் வாடிக்கையாக உள்ளது. இந்நிலையில் இலங்கை அரசு திடீரென புதிய சட்டம் ஒன்றை அமல்படுத்தியுள்ளது.
இந்த சட்டத்தின்படி விசை படகுகளை ஓட்டி வரும் ஓட்டுநரை மற்ற மீனவர்களை விடுவிக்கும் பொழுது விடுவிக்காமல் அவர்களை தொடர் சிறையில் வைக்கிறது. இதனை கண்டித்து காரைக்கால் மாவட்ட மீனவர்கள் தொடர்ந்து பலமுறை மத்திய மாநில அரசுகளுக்கு பல்வேறு கோணங்களில் கோரிக்கைகளை வைத்து வந்தனர். இந்நிலையில் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படாததால் காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள 11 மீனவ கிராமங்களை சார்ந்த மீனவ பிரதிநிதிகள் நாடாளுமன்ற தேர்தலை புறக்கணிக்க உள்ளதாக அறிவித்திருக்கிறார்கள். கடந்த 2 மாதத்தில் பிடிப்பட்ட 2 விசைப்படகு ஓட்டுநர்களை விடுவிக்க மத்திய மாநில அரசுகளுக்கு காரைக்கால் மாவட்ட மீனவ பிரதிநிதிகள் கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். வருகின்ற 4ஆம் தேதி முதல் தொடர் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாகவும் காரைக்கால் மாவட்ட மீனவ பிரதிநிதிகள் தெரிவித்திருக்கிறார்கள். காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள 11 மீனவ கிராமங்களிலும் சுமார் 15,000க்கும் மேற்பட்டோர் வாக்காளர்கள் உள்ளனர். காரைக்காலில் வளர்ப்பு மகனிடமிருந்து வீட்டை மீட்டுத் தர வலியுறுத்தி துணை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு மூதாட்டி ஒருவர் தீக்குளிக்க முயன்ற சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. காரைக்கால் மாவட்டம் திருப்பட்டினம் மாரியம்மன் கோவில் திருப்பகுதியை சார்ந்தவர் தனலட்சுமி, 56 வயதானவர். தனலட்சுமியின் கணவர் இறந்த நிலையில் அரசாங்கம் இவருக்கு அளித்த இலவச வீட்டுமனை பட்டாவில் சிறிய வீட்டை கட்டி வசித்து வந்துள்ளார். குழந்தை இல்லாததால் அவரது அண்ணன் மகன் வேல்முருகனை தத்தெடுத்து வளர்த்து வந்துள்ளார். இந்நிலையில் அவரது வளர்ப்பு மகன் வேல்முருகனுக்கு திருமணம் செய்து வைத்து அவரது வீட்டில் அவர்களும் வசித்து வந்த நிலையில் தனலட்சுமி வேல்முருகனுக்கிடையே ஏற்பட்ட தகராறில் வீட்டை வேல்முருகன் அபகரித்துக் கொண்டு தனலட்சுமி வீட்டை விட்டு விரட்டியுள்ளார். இந்நிலையில் இன்று மாலை தனலட்சுமி துணை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் சென்று உடனடியாக அவரது வீட்டை மீட்டு தர வேண்டும் என்று கூச்சலிட்டுள்ளார். அங்குள்ள ஊழியர்கள் அவரை சமாதானம் செய்ய முயன்றும் பலனளிக்காத நிலையில் தனலட்சுமி அவரது கையில் கொண்டு சென்ற பாட்டிலில் இருந்த பெட்ரோலை அவர் மீது ஊற்றிக்கொண்டு தீக்குளிக்கப் போகிறேன் என்று வருவாய்த்துறை அதிகாரிகளுக்கு மிரட்டல் விடுத்தார். இதனைத் தொடர்ந்து துணை மாவட்ட ஆட்சியர் அலுவலக ஊழியர்கள் காவல்துறைக்கு தகவல் அளித்தனர். தகவலை தொடர்ந்து விரைந்து வந்த போலீசார் தனலட்சுமியிடம் சமாதானம் பேசியது பலனளிக்காத நிலையில் மகளிர் காவலர்கள் துணையுடன் தனலட்சுமியை காவல் நிலையம் அழைத்து சென்று சமாதானம் செய்யும் முயற்சியில் ஈடுபட்டனர். முதலியார்பேட்டை அதிமுக பிரமுகர் சின்னத்தம்பி உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் முன்னிலையில் பாஜகவில் இணையும் விழா நடைபெற்றது. முதலியார்பேட்டை தொகுதிக்குட்பட்ட வேல்ராம்பட்டு பகுதியை சார்ந்த சின்னத்தம்பி கடந்த பல வருடங்களாக அதிமுக நிர்வாகியாக இருந்து வருகிறார். இந்நிலையில் நேற்று பாஜக பாராளுமன்ற வேட்பாளர் நமச்சிவாயம் முன்னிலையில் தனது ஆதரவாளர்களுடன் பாஜகவில் தன்னை இணைத்துக் கொண்டார். பாஜகவில் இணைந்த சின்னத்தம்பி அவர்களுக்கு நமச்சிவாயம் அவர்கள் சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தார்.
இதனைத் தொடர்ந்து பாஜக சட்டமன்ற உறுப்பினர் அசோக் பாபு மற்றும் VCC Nagarajan, பாஜக மாநில செயலாளர் சாம்ராஜ் அவர்களும் சின்னத்தம்பி அவர்களுக்கு சால்வை அணிவித்து தங்களது வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இந்நிகழ்ச்சியில் முதலியார்பேட்டை பாஜக நிர்வாகிகள் வெற்றி செல்வம், செல்வ கணபதி, சத்யராஜ் மற்றும் தொகுதியின் பாஜக பிரமுகர்கள், சின்னத்தம்பி ஆதரவாளர்கள் திரளாக கலந்து கொண்டனர். சென்னைக்கு மெரினா அக்கா கடை போல வில்லியனூர் அருகே பெரம்பை கிராமத்தில் 50 ரூபாய்க்கு அளவில்லா சாப்பாடு குவியும் வாடிக்கையாளர்கள். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் அருகே தமிழக பகுதியான பெரம்பை கிராமத்தில் புதியதாக அக்கா கடை திறக்கப்பட்டுள்ளது. சென்னைக்கு மெரினாவில் உள்ள அக்கா கடை போல பெரம்பைக்கு அக்கா கடையின் புகழ் திறக்கப்பட்ட சிறிது நாட்களிலேயே பட்டி தொட்டி எங்கும் பரவி உள்ளது. தற்போது நாளுக்கு நாள் விலைவாசி உயர்ந்து கொண்டே வரும் சூழலில் அனைத்து பொருட்களின் விலை கூடிக்கொண்டே இருக்கும் நிலையில் அதை தவிடு பொடியாக்கும் வகையில் வில்லியனூர் அருகே உள்ள பெரம்பை அக்கா கடையில் 50 ரூபாய்க்கு அளவில்லா சாப்பாடு, மீன் வறுவல், மீன் குழம்பு, சாம்பார், ரசம், அப்பளம், பொரியல், ஊறுகாய், மோர் ஆகியவை சேர்த்து ஒட்டுமொத்தமாக 50 ரூபாய்க்கு அளவில்லா சாப்பாடு வழங்கப்படுவதன் காரணமாக இக்கடையில் கூட்டம் அலைமோதி வருகிறது. மேலும் சாப்பாடு மிக நன்றாக இருப்பதாக வாடிக்கையாளர்கள் கூறி வருகின்றனர். இது குறித்து கடையின் உரிமையாளர் கூறுகையில், வாடிக்கையாளர்களுக்கு மிக குறைந்த விலையில் உணவு கொடுப்பது தங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சி அளிப்பதாகவும் நியாயமான லாபத்துடன் வருமானம் கிடைத்தாலே போதும் என்றும் இதை ஒரு சேவையாக செய்து வருவதாகவும் தெரிவித்தார். வாடிக்கையாளர்கள் கூறுகையில், சென்னை மெரினாவுக்கு அக்கா கடை போல புதுச்சேரி அருகே தமிழக பகுதி பெரம்பையில் அக்கா கடை மிக புகழ்பெற்று விளங்குவதாகவும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்தனர். மேலும் நாளுக்கு நாள் கடையில் கூட்டம் அதிகரிப்பதன் காரணமாக மேற்கொண்டு கூடுதலாக உணவு சமைத்து வருவதாகவும் கடையின் உரிமையாளர் தெரிவித்தார். நடைபெறும் பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் அதிமுக வேட்பாளர் தமிழ்வேந்தனுக்கு புதுச்சேரி முஸ்லிம் மக்கள் முன்னேற்ற அமைப்பு ஆதரவு. இளைஞருக்கு முன்னுரிமை அளிப்பார் என்றும் அடித்தட்டில் இருந்து வந்துள்ளதால் தங்களது வேதனை புரியும் என்பதால் அவருக்கு ஆதரவு அளிப்பதாக தெரிவித்தனர். புதுச்சேரி முஸ்லிம் மக்கள் முன்னேற்ற அமைப்பின் பாராளுமன்ற தேர்தல் தொடர்பான ஆலோசனைக் கூட்டம் சுல்தான்பேட்டையில் உள்ள தலைமை அலுவலகத்தில் நடைபெற்றது. தலைவர் அபுதாஹிர் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் இந்த தேர்தலில் இளைஞராகவும் அடித்தட்டில் இருந்து வந்துள்ள அதிமுக வேட்பாளர் தமிழ்வேந்தனுக்கு ஆதரவு தெரிவிப்பது என்று முடிவெடுக்கப்பட்டது.
இதனையடுத்து அவர்கள் அதிமுக அம்மா பேரவை செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான பாஸ்கர் மற்றும் அதிமுக வேட்பாளரும் இளைஞர் மற்றும் இளம் பெண்கள் பாசறை செயலாளருமான தமிழ்வேந்தனுடன் ஆலோசனை நடத்தி இந்த பாராளுமன்ற தேர்தலில் அதிமுக வேட்பாளர் தமிழ்வேந்தனுக்கு ஆதரவு தெரிவித்து சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தனர். இதில் புதுச்சேரி முஸ்லிம் மக்கள் முன்னேற்ற அமைப்பின் நிர்வாகிகள், இளைஞர்கள் பலரும் கலந்து கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய புதுச்சேரி முஸ்லிம் மக்கள் முன்னேற்ற அமைப்பு தலைவர் அபுதாஹீர், வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலுக்கு முழு ஆதரவு மற்றும் ஒத்துழைப்பை அதிமுக சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் தமிழ்வேந்தனுக்கு அளிப்போம் என்று முடிவெடுத்துள்ளதாகவும், மேலும் இந்த முறை ஒரு இளைஞருக்கு வாய்ப்பு வழங்கியுள்ளதால் அவர் பாராளுமன்றத்திற்கு செல்லும் பொழுது தங்களை போன்ற இளைஞர்களுக்கு முன்னுரிமை கொடுப்பார் என்றும், வேட்பாளர் தமிழ்வேந்தன் வெற்றி பெற தாங்கள் முழு உழைப்பையும் கொடுப்போம், அதேபோல வக்ஃப் வாரியம் அமைக்க தொடர்ந்து போராடும் கட்சி அதிமுக என்பதால் அவர்களுக்கு தங்களது ஆதரவை தெரிவிப்பதாகவும் கூறினார். கணுவாப்பேட்டையில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ திரௌபதியம்மன் ஆலயத்தில் பாஞ்சாலி திருக்கல்யாணம் நிகழ்ச்சி நடைபெற்றது. வில்லியனூர் கொம்யூன் கணுவாப்பேட்டையில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ திரௌபதியம்மன் ஆலய தீமிதி திருவிழாவினை முன்னிட்டு கடந்த 21ஆம் தேதி கொடியேற்றம் நிகழ்ச்சி நடைபெற்றது. 10 நாட்கள் நடைபெறுகின்ற விழாவில் முக்கிய நிகழ்வாக நேற்று 27ஆம் தேதி பாஞ்சாலி திருக்கல்யாண உற்சவம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு திருக்கல்யாண உற்சவத்தினை கண்டு களித்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் திருமாங்கல்யம் பிரசாதமாக வழங்கப்பட்டது. தொடர்ந்து பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. உருவையாறு ஸ்ரீ திரௌபதியம்மன் திருக்கோவிலில் நடைபெற்ற தெப்பல் உற்சவ விழாவில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூரை அடுத்த உருவையாறு கிராமத்தில் அருள்மிகு பாப்பாத்தி அம்பாள் என்கின்ற ஸ்ரீ திரௌபதியம்மன் திருக்கோவிலில் கடந்த 10 நாட்களாக திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. இதில் முக்கிய நிகழ்வாக கடந்த ஞாயிறு அன்று திருக்கல்யாண உற்சவமும் அதனைத் தொடர்ந்து தீமிதி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. தொடர்ந்து முக்கிய நிகழ்வாக ஸ்ரீ கிருஷ்ணர், ஸ்ரீ அர்ஜுனர், ஸ்ரீ திரௌபதி அம்மன் குளக்கரை புறப்பாடு நிகழ்ச்சி நடைபெற்று தெப்பல் உற்சவம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து பிரம்மாண்டமான வான வேடிக்கைகளுடன் இரவு சுவாமி வீதி உலா மின் அலங்காரத்துடன் வெகு சிறப்பாக நடைபெற்றது. மேலும் விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் இரவு அன்னதானமும் வழங்கப்பட்டது.
மரக்காணம் அருகே அனுமந்தை அங்காள பரமேஸ்வரியம்மன் கோவிலில் தேர் திருவிழா விமர்சையாக நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் அருகே அனுமந்தை கிராமத்தில் அமைந்துள்ளது பிரசித்தி பெற்ற அங்காள பரமேஸ்வரியம்மன் கோவில். இக்கோவிலில் திருவிழா கடந்த 18ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. அன்று முதல் அம்மனுக்கு பல்வேறு சிறப்பு அபிஷேகங்கள், ஆராதனைகள் மற்றும் சர்வ அலங்காரத்துடன் அம்மன் வீதி உலா நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து நேற்றிரவு காளியம்மன் முறம் ஏந்தி வீதி உலா வரும் நிகழ்ச்சி மிக சிறப்பாக நடைபெற்றது. இதன் முக்கிய நிகழ்ச்சியாக அம்மன் திருத்தேர் வீதி உலா நிகழ்ச்சியொட்டி அம்மன் திருத்தேர் இப்பகுதியில் உள்ள முக்கிய வீதிகளின் வழியாக மயானத்திற்கு சென்றது. அங்கு பாவாடை ராயன் மற்றும் பூஞ்சோலை வல்லலாயன் கோட்டையை அழிக்கும் நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் கலந்து கொண்டு மா, பலா, நவதானியங்கள் போன்றவைகளை திருத்தேர் முன்வாரி கொள்ளையிட்டு தங்களது நேர்த்திக் கடனை செய்தனர். இந்நிகழ்ச்சிக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் கோவில் நிர்வாகத்தினர், விழா குழுவினர் மற்றும் கிராம பொதுமக்கள் செய்திருந்தனர்.
வணக்கம். ஆப்பிள் டிவியில் புதுச்சேரியில் இன்றைய நிகழ்வுகள் இத்துடன் நிறைவடைந்தது. நன்றி, வணக்கம்.